விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் வந்து 19ஆம் தேதி, நம்ம டார்கெட்டா 365ல 142வது நாள். ஸோ நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் ஹெட்டிங்கில் பார்த்துருக்கலாம். ஸோ என்ன சொல்லுவோம்னா, சிரஞ்சீவி மூலிகைன்னு அப்படின்னு சொல்லி சில மூலிகைகளை சொல்லுவோம். அதை பற்றி உள்ள டெஃபினேஷன் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் என்னன்னா, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வேறு எதுவும் இல்லைங்க, கருநொச்சி. என் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரம் தான் கருநொச்சி. ஸோ கருநொச்சியில் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பயன்கள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. பட் அந்த கருநொச்சியை வந்து பால், அந்த இலைகளை வந்து பாலில் போட்டால் பால் வந்து நிறம் மாறும் அப்படின்ற ஒரு பரவலாக ஒரு பேச்சு இருக்குல்ல, அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம வந்து பண்ணி பார்க்க போகிறோம். அது வந்து லாஸ்ட்டாக. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா விவசாய முறை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட பயன்கள் பார்த்துட்டு கடைசியாக நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மரத்தில் வந்து நம்ம இலையெல்லாம் பார்த்து வந்து சொல்லிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மரம் தான் கருநொச்சி மரம். ஸோ கருநொச்சி என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் ஒரு செடி வகையோட சேர்ந்தது, ஒரு அடர்ந்து போகிற ஒரு செடி ரகம் அப்படின்னு வாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இது எவ்வளோ தூரம் ஹைட் போயிருக்குன்னு. இந்த ஒரு தண்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு தண்டு எவ்வளோ ஹைட்டாக போயிருக்குன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு 15 அடிக்கிட்ட இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு 6 அடி, என்னை விட வந்து ஒரு 3 மடங்கு அதிகமாக இருக்குன்னு வைங்களேன். அப்போ ஒரு மூவாயிரம் 18 அடி, ஓகேங்களா, அவ்வளோ தூரம் வந்து ஹைட்டாக போயிருக்கு. ஸோ இது என்ன சொல்லுவாங்கன்னா, பரவலாக ஒரு 20 அடி வரக்கூடிய மரம் 30 அடி கூட வந்து காட்டு தாவரங்களில் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நொச்சி அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கிலீஷில் வந்து Vitex அப்படின்னு சொல்லுவாங்க. Vitex இனத்தில் கிட்டத்தட்ட 250 ரகம் இருக்குங்க. இதில் மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நொச்சி தலையில் மட்டும் 250 ரகம் உலகம் எங்கும் வந்து இருக்குது. நம்ம இந்தியாவில் பரவலாக 20 ரகம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதில் என்னென்ன சொல்லுவாங்கன்னா, கருநொச்சி, நீல நொச்சி, அப்புறம் ஐந்திலை நொச்சி, வெள்ளை நொச்சி, நீர் நொச்சி, பால் நொச்சி அப்படின்னு சொல்லி பரவலாக எல்லாமே சொல்லுவாங்க. இதை வந்து சிரஞ்சீவி மூலிகை, அப்புறம் வந்து காயக்கல்ப மூலிகை அப்படின்ற பரவலாக வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கருநொச்சியை வந்து இந்த தாவரவியல் பேரில் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா Vitex ஏஜுனஸ் கேஸ்டூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து கருநொச்சியோடது. ஸோ பாருங்க, கரிநொச்சி அப்படின்றதுல வந்து 250 ரகம். அதில் நம்ம பார்க்க போகிறது கருநொச்சியில் ஒரு ரகம். ஆனால் கரிநொச்சிலே நிறைய ரகம் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இலை உங்களுக்கு எப்படி தெரியுது? எத்தனை இலை தெரியுது? ஸோ 3 இலை தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இப்போ வந்து 3 இலை தெரியுதா? இதே இதில் 4 இலை ஒன்று தெரியுதுங்களா? அப்புறம் பாருங்கள், அங்கே இருக்கிறத பாருங்கள், 5 இலை தெரியும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன், இங்கே பாருங்கள், இது வந்து 5 இலை. ஸோ இந்த மாதிரி வகைப்பாடு வந்து நிறைய இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா 3 இலை வர்றதான். இந்த மாதிரி வந்து 3 இலை வர தாவரம் தான். 5 இலை, 4 இலைன்னு சொல்லி நிறையா இருக்குது. நம்ம வந்து கரிநொச்சி அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பாருங்கள், நீங்கள் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கலராக இருக்கும் இலைகள்லாம், தெரியுங்களா? நல்ல ஊசியில் நீள வந்து ஊசியில் முன்னாடி வந்து பச்சை கலராகவும், பின்னாடி பாருங்களேன் ஒரு ப்ளூ இல்லைன்னா ஒரு கருப்பு, ஒரு நல்ல கருப்புன்னு சொல்லலாம், அடர் கருப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு லைட்டான கருப்பில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ரகங்கள் எப்படி உருவாச்சு. ஸோ தேனீக்களோட இதோட பூக்கள் விழுகுது அப்படின்னா இப்போ வெள்ளை நொச்சிலையும் கருநொச்சிலையும் வந்து உட்காந்து தேனி மருந்து சேர்க்குது அப்படின்னு சொல்லி நிறையா ரகங்கள் வந்து உருவாகிட்டு இருக்கு. நம்ம ஊரில் வந்து அப்படி தான் உருவாச்சு. சரிங்களா? ஒரு விதை மூலமாக உற்பத்தி பண்ணுற எல்லாமே ஒரு புது புதமான காய்கள்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இந்த நொச்சி வந்து உருவாச்சு. இந்த நொச்சியில் இருக்கிற மருத்துவ பயன்கள். ஸோ இதை நடவு முறையை பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் இந்த மரத்தில் இந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து பாருங்கள், நல்ல பெரிய குச்சி, இந்த குச்சி இருக்குல்ல, இதை நம்ம போய் நடவு பண்ணாலே என்ன ஆகும்னா இதை வெட்டுறோம், வெட்டி நடவு பண்ணாலே வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு தடவை இது வந்து இன்னொரு மரம், இந்த நொச்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மரம் தெரியுதுங்களா? இதுவும் நொச்சி தான். இதை வெட்டி போட்டதில் எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். இதை வெட்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நடவு கூட பண்ணலை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தானாக முளைச்சது. ஸோ அந்த வேர்பகுதி வந்து கொஞ்சம் பூமியில் இருக்கிறனால அப்படியே முளைச்சிருச்சு. இதை நீங்கள் சும்மா வெட்டி இந்த குச்சியை வந்து வெட்டி பூமியில் நடவு பண்ணாலே போதும். கரெக்டாக அந்த ஜூன் ஜூலை மாதத்தில் நடவு பண்ணுறீங்க அப்படின்னாலே வந்து நல்லா வரும். ஸோ இதோட தாயகம் அப்படின்னு பார்த்தோம்னா தெற்காசியா தான் சொல்லுவாங்க. ஆனாலும் உலகம் எங்கும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நொச்சிகள் வந்து பார்க்கலாம். வெள்ளை நொச்சி அப்படின்றது வந்து ஆடு மாடுகள் வந்து சாப்பிடாது, சும்மா சாப்பிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும்னா அதை வந்து துப்பிடும். ஆனால் கருநொச்சியை ஆடு மாடுல வந்து எல்லாமே சாப்பிடும். அவ்வளவு வந்து மருத்துவ குணம் மிக்க ஒரு தாவரம் அப்படின்னா இதுதாங்க. ஸோ நீங்கள் அடியில் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ப்ளூ கலராக இருக்குங்களா? ஆனால் நீல நொச்சி கிடையாதுங்க இது. இப்படி தான் வந்து கலர் டிஃப்ரென்ஸாக இருக்கும் அடியில். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், தெரியுதுங்களா? இதை கூட பாருங்கள், இது சும்மா வெட்டி போட்டு அப்படியே வளர்ந்தது. இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? இதை நம்ம சொல்லிட்டோம், காயகல்ப மருந்து, அப்புறம் வந்து சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படி சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு உயிர் காக்கிற மருந்துகள் எல்லாமே வந்து சிரஞ்சீவி மூலிகை தான். சிரஞ்சீவி அப்படின்னா என்னன்னா அழிவில்லாதது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால தான் என்னன்னா அந்த வாயு மைந்தன் நம்ம வந்து அனுமானம் என்ன சொல்லுவோம்னா ஒரு அழிவில்லாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளை உயிர் காக்கிற எல்லா மருந்துமே அது வந்து சஞ்சீவினி மூலிகை, சிரஞ்சீவினி மூலிகைன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு எல்லா வித நோய்களுக்குமே வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குங்க. இதை எந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா, நீங்கள் வந்து வெளிக்காயங்களுக்கும் பயன்படுத்துவாங்க. உடல் வலி இருக்குது, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த்தாலாம் போக வேணாம், இலைகள் இருக்குது, நம்ம எந்த மாதிரிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த இலைகளை பிடுங்கி நீங்கள் நார்மலாக தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வந்து குளிக்கலாம், குடிக்கலாம். நீங்கள் நல்ல தண்ணியில் போட்டு காய்ச்சி என்ன பண்ணலாம், குடிச்சிட்டே வரலாம். நல்ல வந்து சத்து. அது கூட சேர்ந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, அப்புறம் உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் என்ன பண்ணலாம், கலந்து குடிக்கலாம். ஸோ இதோட வீடியோஸும் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதை வந்து பார்த்தீங்கன்னா மேல் நம்ம வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து மருந்தாக பயன்படுத்துவாங்க. நிறையா கிட்டத்தட்ட என்னென்னா ஒரு எய்ட்ஸுக்கே வந்து இதை வந்து ஒரு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிரஞ்சீவியான மூலிகை தாங்க இந்த மூலிகை.
வேற என்ன பயன்படுத்துவாங்க? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டாங்க. இதோட வேர்களாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு இலைகளை பயன்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு வேர்களாக இருக்கட்டும், அந்த பட்டைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே மெடிசனாக பயன்படுத்துகிறாங்க. ஓகே, இப்போ வந்து நடவு முறை பார்த்துட்டோம், பயன்கள் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம போய் வந்து அந்த தண்ணீரில் வந்து சாரி பாலில் வந்து பார்த்தீங்கன்னா நொச்சியை போட்டோம் அப்படின்னா நிறம் மாறுமா? ஸோ மீதி டீட்டெயில்ஸ்லாம் அதை நம்ம வந்து போட்டு செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம கருநொச்சி இலைகள் வந்து எடுத்திருக்கோம். இது சுத்தமான பசும்பால். ஸோ ரெண்டையுமே எடுத்திருக்கோம். அந்த கருநொச்சியை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு இந்த மேல் பூசு, அதாவது உடம்பு வலிக்குது, தைலம் தயாரிப்பாங்க. ஒரு தைலம், அதை நான் எளிமையான முறையில் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இதை வந்து நல்லா காய்ச்சி இல்லைன்னா அரைச்சி இதுலேருந்து தைலம் அதில் இருக்க லிக்யூட் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நல்லெண்ணெயை நல்லா காய்ச்சுவாங்க. காய்ச்சிறப்ப இந்த லிக்யூடை வந்து ஆட் பண்ணிகிட்டே வருவாங்க. அந்த மாதிரி தைலம் எடுத்து நம்ம தலைவலிக்காக இருக்கட்டும், மற்றபடி நிறைய நோய்களுக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ எளிமையான முறையில் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு தேநீர் மாதிரி வச்சு கொடுக்கலாம். இல்லை நமக்கு வந்து சரியான தலைவலி அப்படின்னா இதை வந்து நம்ம தலையணையாக வச்சு யூஸ் பண்ணோம். அந்த இலைகளை வந்து பறித்து நம்ம தலைமாட்டில் வச்சு படுத்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நிறைய நோய்கள் வந்து சரியாகும். ஓகே, இப்போ நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு வருவோம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பாலில் வந்து இந்த கருநொச்சியை யூஸ் பண்ணாங்க அப்படின்னா என்ன ஆகும், கலர் மாறும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ இப்போ நம்ம வந்து இலைகளை வந்து கிள்ளி எடுத்துக்குவோம். ஸோ 5 இலைகள் வந்து எடுத்திருக்கோம். 5 இலைகள் எடுத்து என்ன பண்ணுறோம், இப்போ உங்களுக்கு வந்து வெள்ளையாக தெரியுதுங்களா பாலோடது, இப்போ உள்ளே போடலாம். இப்போ கலர் மாறுதா அப்படின்றத பார்ப்போம். சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து உள்ளே போட்டோம். இதை வந்து கொஞ்சம் இலையை வந்து நம்ம கசக்கி எடுத்துக்கலாம். அதையும் செக் பண்ணி பார்த்துருவோம். நிறைய பேருக்கு சந்தேகம், இது கருநொச்சியா அப்படின்ற சந்தேகம்லாம் வரும். இதுதாங்க உண்மையில கருநொச்சி தாங்க, இப்படி தான் இருக்கும் கருநொச்சி. ஸோ நான் வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சனால தான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன். ஏன்னா நொச்சி இனங்களில் நம்மகிட்ட என்ன சொல்லியிருக்கோம், 250 இனங்களுக்கு மேலே இருக்குங்க. நொச்சியை பொறுத்தவரையே நல்ல நொச்சி தான் எல்லாமே. கருநொச்சியை பொறுத்தவரை நல்ல நொச்சி தான். ஸோ இதெல்லாம் வந்து கிடைக்குது அப்படின்ற அரிய வகை மூலிகையில் தான் இதுலேயும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வாங்கி வளர்க்க ட்ரை பண்ணுவோம். சரிங்களா? நானும் வந்து நாற்றுக்களை உருவாக்குறேன். ஸோ இது வரைக்கும் நான் நாற்றுக்களை வந்து எடுத்து வைக்கல. இனி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இதையும் வைக்க ஆரம்பிச்சிடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், உள்ளே போடுவோம் இதையும். ஓகே, இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் காத்திருப்போம். ஸோ கலர் மாறுதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பட் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து தெரியுதா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆச்சு. பட் பால்லாம் வந்து அந்த அளவுக்கு கருப்பு ஆகலை. ஸோ நீங்கள் பார்க்கலாம், கருப்பு வந்து என்ன சொல்லலாம், சுத்தமாகவே ஆகலைன்னு கூட சொல்லலாம். சுத்தமாக ஆகலைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஒரு பிளாக் தான் மாறி இருக்கு. பட் சொல்கிற அளவுக்குலாம் வந்து மாறலை. நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி அப்படியே கருப்பு கலராக மாறும் அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. ஸோ நமக்கு வந்து தெரியாமல் சொல்லக்கூடாதுல்ல. பட் இருந்தாலும் இது வந்து இப்போ பெரிய டெஸ்டிங்கில் பிளாக் அப்படின்னு சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணலை. ஆனால் இது கருநொச்சி தான். கருநொச்சியில் வந்து என்ன ரகம் அப்படின்ற கூட சில இது மாறுதலாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து ரெகுலராக இதை தான் வந்து பார்த்திங்கன்னா சில என்ன பண்ணலாம், எதிர்ப்பு சக்திக்கோ சரி, நாங்கள் வந்து இதை என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன கஷாயம் மாதிரி காய்ச்சி குடிப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்துக்கு ஒரு 2-3 தடவையாவது நாங்கள் என்ன பண்ணுவோம், குடிச்சிருவோம். இதை தான் நாங்கள் வந்து கருநொச்சியை யூஸ் பண்ணுறோம். பட் இலை எதுலேயுமே வந்து கருநொச்சியோட டிஃப்ரென்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது. பட் கலர் மாறவில்லை. ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சொல்லும் அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெள்ளை கலர்லேருந்து எதுவும் கலர் மாறி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு லைட்டாக மாறின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு புதுமையான தகவல் ஸோ கற்றுருப்பீங்க. கற்றுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.